இது சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், தோசை கூட வச்சு சாப்பிட்லாம், இடியாப்பத்துக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு கத்திரிக்காய் முட்டை கிரேவி நல்லா ஜம்முன்னு செஞ்சாச்சு. எப்பயுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பசங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்கும். வாங்க இதை எப்படி ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாருங்க, 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். இதுலேயே ஒரு 6 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே இந்த அளவுக்கு இஞ்சி, 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்குவோம். ஒரு 5 பல்லு அளவுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக புதினா இலை போட்டுக்குவோம், வாசனையாக இருக்கும் அதுக்காக. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு மட்டும் சேர்த்துக்கலாம், வேறு எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை பல்ஸில் போட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும், இப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து அதுக்குள்ளே முட்டையெல்லாம் வதக்கி எடுத்துடலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். குட்டி ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு 10 மிளகு போட்டுக்குவோம். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். கல்பாசி சின்ன பீஸ் மட்டும் போட்டுக்குவோம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்குவோம். இதுலேயே கொஞ்சமாக புதினா இலை ஒரு 6-7 கொத்தமல்லி இலையும் பிச்சுட்டு போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கோம், இதையும் போட்டுடலாம். அதில் நல்லா வதங்கட்டும். இதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துடலாம். இந்த கத்திரிக்காய் முட்டை கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் நல்லா மாறிடுச்சு பாருங்க. இதில் ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த 1/4 கிலோ கத்திரிக்காயும் நம்ம இதில் எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ போட்டுக்கலாம், 1/4 கிலோ தான் போடணும்னு இல்லை.
பாருங்க, கத்திரிக்காயை நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுவோம். இப்போ என்ன பண்ணலாம், இதுக்கு வந்து கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் சேர்க்கலாம். இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான். இது காரம் அந்த அளவுக்கு இருக்காது, கலர் நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். பாருங்க, இதுலேயே இந்த முட்டையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறதெல்லாம் நம்ம சேர்க்கலாம். ஏன்னா அந்த கலர் வந்து இதில் ஒரு வாட்டி வதக்கும் போது இந்த முட்டைக்கு வந்து பார்க்கும்போது நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். அதுக்காக லேசாக ஒரு வாட்டி இந்த மாதிரி வதக்கி எடுத்துருவோம். நம்ம வீட்டு கறி மசாலா தூள் வச்சுருக்கோம், இதை போட்டுக்கலாம். இந்த கறி மசாலா தூளை ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்குவோம். 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். வதக்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த முட்டைங்களெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்குவோம். பாருங்கள், இந்த கத்திரிக்காய் முட்டை இது எல்லாமே ஒன்றா போட்டு நல்லா ஒரு வாட்டி வந்து கிளறி விட்டோம் இல்லையா, அப்போது அந்த முட்டைக்குள்ளெல்லாம் அந்த வந்து உப்பு காரம் எல்லாமே பிடிச்சிரும். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் ஆஃபர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. வாங்கிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு வாய்ஸ் மெசேஜாகவும் அதே மாதிரி செஞ்சுட்டு அந்த ஃபோட்டோவை எனக்கு நீங்கள் அனுப்பிச்சி வச்சுருந்தீங்க. நானும் வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தவங்க எல்லாருக்குமே நானும் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தேன். எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. பேக்கிங் நல்லா இருக்குது அப்படின்னீங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருது உங்ககிட்ட இருந்து மசாலா எல்லாமே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ இந்த ஆஃபர் வந்து 1ஆம் தேதியோடு முடிஞ்சது. இன்னும் நீங்கள் இவ்வளோ நாள் கொடுத்த ஆதரவை இன்னும் எனக்கு நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போது இதெல்லாமே வதக்கி எடுத்துட்டோம் இல்லையா. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இப்போது இந்த அரைச்சி வச்சுருக்க விழுதையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். புளிக்கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு நல்ல புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தயிர் பிடிக்காது அப்படின்னா இன்னும் ஒரு தக்காளி எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. பாருங்க, இப்போ வந்து இதில் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிடலாம்.
பாருங்க, இதோட பச்சை வாசம் போக நல்லா கொதிக்கட்டும். உங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், ஏன் அம்மா வந்து எல்லாத்தையும் வதக்கிட்டு முட்டையை மட்டும் எடுத்துட்டாங்க, கத்திரிக்காயை மட்டும்தான் போட்டிருக்காங்க, ஏன் இதுலேயே முட்டையும் வச்சுருந்துருக்கலாம்ல அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. முட்டை வந்து ரொம்ப நேரம் வந்து நம்ம இந்த குழம்புக்குள்ளே போட்டு கொதிக்கும் போது என்னாகும், ஏற்கனவே நல்லா வெந்துருச்சு. வெந்த முட்டையை ரொம்ப நேரம் கொதிக்கும் போது என்னாகும், ரப்பர் மாதிரி ஆயிரும், டேஸ்ட்டு வந்து சாஃப்டாக இருக்காது. அதாவது அந்த முட்டையோட மேலே வந்து வெள்ளை கரு இருக்கு இல்லையா, அது வந்து சாஃப்டாக இருக்காது. இந்த மாதிரி நம்ம வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போடும் போது என்ன ஆகும், நமக்கு வந்து முட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ரப்பரியாக இருக்காது. அதுதான் பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், கத்திரிக்காய் இது எல்லாமே போட்டு நல்லா குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. கத்திரிக்காயெல்லாம் முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து வச்சுருக்க முட்டைங்களெல்லாம் எடுத்து இதில் போட்டுடலாம். எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ லேசாக மூடி வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம் இல்லையா, பாருங்கள் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்ருவோம். நல்லா கெட்டியாகவும் ஆகிடுச்சு பாருங்கள். புதினா இலை எல்லாமே இருக்குது, எல்லாமே போட்டுடலாம். எப்பயுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பசங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். எப்பயுமே ஒரே மாதிரி குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி நீங்கள் வந்து முட்டை கத்திரிக்காய் போட்டு இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்கள். இதை சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சும்மா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இது வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிக்கும். இது சப்பாத்தி கூடயும் வச்சு சாப்பிட்லாம், தோசை கூடயும் வச்சு சாப்பிட்லாம், இடியாப்பத்துக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு கத்திரிக்காய் முட்டை கிரேவி நல்லா ஜம்முன்னு செஞ்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.